Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திறனாய்வாளர் ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி பாலச்சந்திரன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஜீவா. வணக்கம்.
ஆளுநர் மாநில அரசுக்கான மோதல்ங்கிறது தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் ஏற்கனவே ஆளுநர் ஒரு முறை வந்து சட்டமன்றத்திலிருந்து வெளிநடப்பு செஞ்சது விமர்சனமாச்சு. அப்போ கூட அமைச்சர் பொன்முடி போனா போட்டுங்கிற மாதிரி ஒரு சைகை செஞ்சதெல்லாம் பெரிய இஷ்யூ ஆகி அவர் கைதப்பெல்லாம் அதை பேசினாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உரையை படிக்காமலேயே எனக்கு அதில் கருத்து மாறுபாடு இருக்குன்னு உரையை படிக்காமலேயே அவர் போயிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான விமர்சனம் வந்திருக்கு. ஒரு அரசு எழுதி தந்த உரையை ஆளுநர் படிக்காமல் புறக்கணிப்பது அப்படிங்கிறத நம்ம எப்படி புரிந்து கொள்வது? இது சட்ட மீறலா, மரபு மீறலா? இது மாதிரியான விஷயங்கள் எதற்கு முன்மாதிரியாக அமையும்? இதை எப்படி பார்க்குறீங்க?
இது மிகப்பெரிய மரபு மீறல், ஒரு விதத்துல சட்ட மீறல் தான். ஏன்னா இவர் வந்து இது வந்து Rn Ravi அவர்களுடைய தனிப்பட்ட உரை இல்லை, இது வந்து மாநில ஆளுநருடைய உரை. மாநில ஆளுநருடைய உரைங்கிறது வந்து மாநில அரசுடைய உரை. It's a statement of the state government. அதனால் இவருடைய தனிப்பட்ட விருப்ப வெறுப்பு ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் as a matter of courtesy அவங்க என்ன பண்ணுவாங்க, இவருக்கு அனுப்புவாங்க, கவர்னருக்கு அனுப்புவாங்க. முதல்ல லா லாஸ்ட் டைமே அதை வந்து சொல்லியிருந்தாங்க அவங்க, நாங்கள் கவர்னருக்கு அனுப்பியிருந்தோம், அதுக்கப்புறம் தான் இது வந்து இங்கே வந்து இந்த உரை பிரிண்ட் பண்ணியிருந்தோம்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இந்த தரமும் அனுப்பியிருந்திருப்பாங்க. அப்போ அந்நேரமே இவருக்கு ஏதாவது அப்ஜெக்ஷன் இருக்குன்னா இவர் சொல்லியிருக்கலாம். இப்போ ரெண்டு விஷயம் இருக்கு. அப்ஜெக்ஷன் சொல்லலைன்னு சொல்லி வைங்க, அவர்கிட்ட எந்த பதில் வரலன்னா இவங்க வந்து கவர்னர் உரையை தயார் பண்ணலாம். ஏன்னா அப்ஜெக்ஷன் எதுவும் அவர் சொல்லலையே. அப்ப இவருக்கு வந்து அனுப்புனதுக்கு அப்புறமும் இவர் இங்க வந்து அப்ஜெக்ஷன் இருக்குன்னு சொல்லி சொன்னார்னா அதுல பொய்கள் இருக்குன்னு சொல்றது வந்து ரொம்ப கீழ்த்தரமான ஒரு என்ன பொய் இருக்கு? இப்ப கவர்னர் வந்து நிறைய பொய் சொல்லியிருக்காரு இதுக்கு முன்னாடி. தமிழ்நாட்டுடைய கல்வி நிலையங்கள் வந்து முதல் நூறு கல்வி நிலையங்கள்ல ஒண்ணு கூட தமிழ்நாட்டுடைய கல்வி நிலையங்கள் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னார். அடுத்த நாளே உயர்கல்வித்துறை அமைச்சர் வந்து சொன்னாரு, என்ன சொல்ல வர்றீங்க நீங்க, பிரசிடென்சி காலேஜும் லயோலா காலேஜும் உங்க கண்ணில் படலையா? ஐஐடி சென்னை வந்து எத்தனை வருஷமா முதல் இடத்துல இருக்குன்னு சொன்னா இவர் பதில் சொல்லணும்ல, பதில் சொன்னா ஓடி போயிட்டார். இதுதான் உண்மை. இது ரொம்ப கீழ்த்தரம். ஒரு மாநில ஆளுநர் பொறுப்பில் இருக்கும் ஒருவர் இப்படி பொறுப்பற்ற முறையில் நடந்து கொள்ளக்கூடாது. அதே மாதிரி இன்னைக்கு சொல்றாரு இதுல எல்லாம் பொய் இருக்குன்னு. என்ன பொய் இருக்கு? முதல்ல அவருக்கு முதலமைச்சருக்கு கடிதம் எழுதியிருக்க வேண்டியதானே, கூப்பிட்டு பேசியிருக்கலாம், அல்லது கடிதம் எழுதியிருக்கலாமே. உங்களுடைய உரையில வந்து உண்மைக்கு புறம்பான தகவல்கள் நிறைய இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்கலாமே. அதனால அப்படி எதுவுமே சொல்லாம இங்க வந்து பண்றது இது வந்து கீழ்த்தரமான அரசியல். முதல்ல கவர்னர் வந்து அரசியலுக்கு அப்பாற்பட்டவரா இருக்கணும். பிஜேபிக்கு அரசியல் பண்ண ஆசை இருக்குன்னா அண்ணாமலையை வச்சு அரசியல் பேச வேண்டியது என்ன? தன்னுடைய அரசியல் கட்சி தலைவர்களை வச்சு அரசியல் பேசினா அது நேர்மையானதா இருக்கும். இவங்ககிட்ட நேர்மையை பத்தி பேசியெல்லாம் பிரயோஜனம் இல்லைங்க. The most unethical party in India today I think is B J P. எல்லா பார்ட்டிலையும் கொஞ்சம் கொஞ்சம் அன்எத்திக்கல் ஆஸ்பெக்ட்ஸ் இருக்கு. கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம அன்எத்திக்கல் விஷயங்களை செய்யறவங்கிறது பிஜேபி தான். மேற்கு வங்கத்தில் இப்படித்தான் இவர் வந்து ஆளுநர் வந்து என்னைக்கு பார்த்தாலும் குடைச்சல் கொடுத்துக்கிட்டு இருந்தாரு மம்தா பானர்ஜிக்கு. அவருக்கு ப்ரொமோஷன் கொடுத்துட்டாங்க, வைஸ் பிரசிடென்ட் ஆக்கிட்டாங்க.
திரு ஆர் என் ரவிக்கு அப்படிப்பட்ட ஆசை இருக்கான்னு தெரியல, அல்லது அப்படிப்பட்ட என்கரேஜ்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்கான்னு தெரியல. ஆனா பயங்கரமான காம்படிஷன் இருக்கும். தமிழிசை சவுந்தரராஜன் இருக்காங்க, ஆரிஃப் முகமது கான் கேரளால இருந்து இருக்காரு, தமிழ்நாட்டில இருந்து இவர் இருக்காரு. அதனால அவ்வளவு லேசா இவருக்கு ப்ரொமோஷன் மற்ற ரெண்டு பேரையும் விட்டுட்டு இவருக்கு கொடுக்கவும் முடியாது.
அந்த போட்டியில் அவர் இருக்காருங்கிறீங்க. ஏற்கனவே மேற்கு வங்க ஆளுநருக்கு அப்படிப்பட்ட பொறுப்புகள்லாம் வழங்கப்பட்டது தான். இவரும் அந்த போட்டியில் இவரும் கேரளா ஆளுநரும் இருக்காருங்கிறீங்க. இப்போ ஒரு அரசு தருகின்ற உரையில் எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு ஒரு ஆளுநரால் சொல்ல முடியுமா? அதாவது இல்லைங்க இந்த உரையை என்னால் படிக்க முடியாது, இது என்னுடைய பாலிசிக்கு எதிராக இருக்குது அப்படின்னு ஒரு ஆளுநர் சொல்ல முடியுமா? ஏன்னா ஏற்கனவே ஒரு முறை படித்தப்ப பெரியார் திராவிடம்ங்கிற ஆ
தனிப்பட்ட தாக்குதல்கள் இருந்தால் ஒரு பிரசிடென்ஸ் இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல இது United Progressive Government, United Front government, ஆமா யுனைடெட் ஃப்ரண்ட் கவர்மெண்ட் சொல்லி அஜய் முகர்ஜின்னு ஒருத்தர் காங்கிரஸ்ல இருந்தவர் காங்கிரஸ்ல இருந்து விலகி பங்களா காங்கிரஸ்னு ஒன்று ஆரம்பிச்சார். ஆரம்பிச்சு அவர் சிபிஎம் கூட எல்லாம் வந்து சேர்ந்து அவங்க வந்து பெருமிடத்தை பெற்று விட்டார்கள். பெற்றதுக்கு அப்புறம் சட்டமன்றத்துல அந்த உரையை ஆற்றுவதற்கு டயஸா யாரோ கவர்னர் இருந்தார். இருந்த பொழுது இந்த மாதிரி இவங்க வந்து உரையை தயார் பண்ணி கொடுத்திருந்த போது அந்நேரம் அவர் வந்து ரொம்ப மரியாதையோட சொன்னாரு, முதல் முதல்வர் அவர்களே, என்னை பற்றிய கண்டனத்திற்குரிய இந்த சொற்களை படிக்க மாட்டேன் என்று நான் ஏற்கனவே சொல்லிவிட்டேன், அதை நான் படிக்க போவதில்லை. அப்ப இவர் ஏற்கனவே சொல்லியிருக்காரு, அதுக்கப்புறம் பிரிண்ட் பண்ணியிருக்காங்கன்னா இவர் படிக்காம இருக்கிறத பத்தி நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அது ஒரு பர்சனல் அட்டாக். இப்ப நான் சொல்றேங்க, இந்த மாநில அரசுடைய இந்த அறிக்கை வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவை கிரிட்டிசைஸ் பண்ணி இருந்ததுன்னா இவர் படிச்சுதான் தீரணும், அதான் சட்டம். ஏன்னா இது மாநில அரசுடைய கொள்கை, கொள்கை பிரகடனம். இவங்க சப்போஸ் இவங்க சொல்றாங்க, நீங்க வந்து போர் பீப்புளுக்கு வீடு கட்டி தரேன்னு சொல்லி சொல்றீங்க, நாலு கோடி பேருக்கு வீடு கட்டி தரேன்னு சொல்லி வீடு கட்டியாச்சு ஒன்றிய அரசு சொல்லிட்டு இருக்கு. ஆனா வீடு கட்டுறதுக்கான எட்டு லட்ச ரூபா செலவுல ஒன்றரை லட்ச ரூபா மட்டும்தான் அவங்க கொடுக்குறாங்க. அதனால இது வந்து முழுக்க முழுக்க உண்மை இல்லை, அவர்கள் முழுக்க கிரெடிட் எடுத்துக்க முடியாது, எங்களையும் ஒன்றரை லட்சம் கொடுக்க சொன்ன, ஆனா அப்படி கொடுத்தா ஏழைகள் கஷ்டப்படுவாங்கன்னு நாங்க அதுக்கு மேல கொடுக்கணும்னு சொல்லி நாங்க நினைக்கிறோம், முயற்சி பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு இவங்க சொன்னாங்கன்னா அது இவர் படிச்சுதான் தீரணும், வேற வழி கிடையாது. இதுதான் உண்மை. தனிப்பட்ட முறையில யாரை பத்தியுமே தாக்கக்கூடாது, இண்டிவிஜுவல் அட்டாக் இருக்கக்கூடாது. கவர்னர் பத்தினாலும் சரி, பிரதம மந்திரி பத்தினாலும் யாரை பத்தியுமே இருக்கக்கூடாது. That one can understand. மற்றபடி கொள்கை ரீதியா வேறுபாடு வேறுபாடு உள்ளவங்க இவங்க ரெண்டு பேரும் கொள்கை ரீதியா இந்த உள்ள ஒன்றிய அரசுக்கும் இன்னைக்கு இருக்க தமிழக அரசுக்கும் மலைக்கும் மடுக்குள்ள வித்தியாசம் தான் இருக்கு, எல்லாருக்கும் தெரியும். இரண்டுமே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுகள். அதனால ரெண்டுக்குமே ஒண்ணும் பண்ணி ஒண்ணு இது விமர்சிக்கிறதுக்கு உரிமை இருக்கு.
இப்போ இப்போ திமுக வந்து ஆட்சி அறுபத்தி ஏழில் வந்ததுக்கு பிறகு நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா எப்படினாலும் அப்போது காங்கிரஸ் ஆட்கள் தான் ஆளுநராக இருந்திருப்பாங்க. அப்போ வந்து திமுக அரசு கொடுத்த அந்த மாநில சுயாட்சி தொடர்பான ஆவணங்கள், குறிப்புகள் இதைத்தானே உரையாக வந்து அந்த ஆளுநருங்கெல்லாம் படிச்சிருப்பாங்க. அப்போ ஆளுநர், ஏன்னா இத்தனைக்கும் ஆளுநருக்கு எதிர்ப்பான அரசியலை அப்போல்லாம் வீரியமாக அண்ணா பேசிக்கிட்டு இருந்த காலகட்டம். அப்போல்லாம் இந்த மாதிரி பிரச்சனை வந்ததா எங்களுக்கு, இந்த உரையை படிக்க மாட்டேன் இந்த ஆ
வரல, இல்ல இது மாதிரி பிரச்சனை வரல. வெங்கட்ராமன் வந்து பிரசிடென்டா இருந்தபோது ஒரு தடவை சொன்னார், இதை நீக்கிடலாமேன்னு சொன்னார்.
என்ன தனிப்பட்ட முறையில் எனக்கு இதை பற்றி மிக ஆழ்ந்த கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி இருக்கும்போது இது வந்து நான் வந்து நாடாளுமன்றத்தை கூட்டுறதோட விட்டுறலாம், இப்போ இது கவர்மெண்ட்டுடைய பாலிசி டிக்ளரேஷன்னா வந்து பிரதம மந்திரி சொல்ற மாதிரி வச்சுக்கலாமேங்கிற மாதிரி ஒரு கருத்து ஒரு காலத்துல வெங்கட்ராமன் காலத்துல கூறப்பட்டது. ஆனால் அது ஏற்கப்படவில்லை. அதனால சட்டப்படி பார்த்தால் ஆளுநராக இருக்கட்டும், குடியரசுத் தலைவராக இருக்கட்டும், அவர்களுக்கென்று அதிகாரம் கிடையாது. அவர்கள் மாநில அரசின் அல்லது ஒன்றிய அரசின் கொள்கையை பிரகடனப்படுத்துபவர்களாக பயன்படுத்தப்படுகின்றார்கள் சட்டமன்றத்திலும் நாடாளுமன்றத்திலும். இதுதான் சட்டம். இதை செஞ்சுதான் தீரணும். செய்யறதுக்கு விருப்பம் இல்லைன்னா ரவி அவர்கள் நிச்சயமா சொல்லலாம் இவர்கிட்ட, பிரைம் மினிஸ்டர் ரொம்ப எம்பராசிங்கா இருக்குங்க, எனக்கு இதெல்லாம் பிடிக்கல, எனக்கு வேற ஸ்டேட் கொடுங்க, அங்கே போயிருன்னு தாராளமாக கேட்கலாம். அது அவருடைய உரிமை. ஆனா இங்க இருக்க வரைக்கும் இவங்க ப்ரிப்பேர் பண்றதை படிச்சுதான் தீரணும். அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டு ஒரு அறிக்கை தயார் செய்யப்பட்டிருக்கிறது என்றால் அதை படிக்கிறதை தவிர கவர்னருக்கு ஒரு வழி கிடையாது. அதை விட்டுட்டு இது மாதிரிலாம் பண்றது வந்து ரொம்ப சீப் பாலிடிக்ஸ். கவர்னர் வந்து அந்த மாதிரி பாலிடிக்ஸ்ல ஈடுபடவே கூடாது.
இந்த இடத்துல எனக்கு இன்னொரு நினைவு வருது. தெலுங்கானால ஆளுநரை கூப்பிடாமலே அவங்க சட்டமன்றம் நடத்த ஆரம்பிச்சாங்களே, அப்போ அதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது?
அதாவது ஸ்டாலின் அவர்கள் மிகப்பெரிய மிகச்சிறந்த பண்பாளர். அவர் அது மாதிரி எதுவும் செய்யாம இருக்கிறார். அவங்க செஞ்சுட்டாங்க, சந்திரசேகர் செஞ்சுட்டார், அவ்வளவுதான் வித்தியாசம். ஆனா அப்படி செஞ்சிருக்க கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். ஆளுநருக்கு உரிய மரியாதையை கொடுத்துருக்கணும். அதை தான் தமிழக அரசு பண்ணிட்டு இருக்காங்க.
அங்கே வந்து அவங்க தொடர்ச்சியாக தமிழிசை அவர்களை குடியரசு தினத்துக்கு கூட கொடியேற்றக்கூடிய அந்த இது கூட அவங்க கொடுக்க தயாராக இல்லை. மம்தா பானர்ஜி ஒரு முறை துணைவேந்தர் நியமனத்தில் கூட ஆளுநரை நான் கலந்தாலோசிக்க அவசியம் இல்லை, நாங்கள் நியமிச்சுக்கிறோங்கிற அளவுக்கு போயிட்டாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக வர்றது, பாய்காட் பண்ணுறது, சில சமயம் எழுத்துக்களை அடித்து திருத்தி வித்தியாசமாக படிக்கிறது, அல்லது வந்துட்டு எனக்கு இதில் உடன்பாடு இல்லைன்ட்டு வெளியேறதுன்னு இது மாதிரி தொடர்ச்சியாக ஆளுநர் செய்து கொண்டே இருக்கிறாரு. இதை நம்ம இதுக்கு நம்ம
அவருடைய பேச்சு அவருடைய பேச்சு வந்து ரொம்ப அவ்வளவு விவரமானது அல்ல. இப்ப மா மாநில அரசுல வந்து துணை இணைவேந்தர் வேந்தரா வந்து கவர்னர் இருக்கலாம். ஆனா துணைவேந்தர்களை நியமிக்க அதிகாரம் முதல்வருக்கு இருக்கணுங்கிற மாதிரி ஒரு சட்ட திருத்தம் பண்ணி அனுப்பியிருக்காங்க. இதை இவர் கையில வச்சுக்கிட்டு கையெழுத்து போடாம இருக்காரு. அது காரணம் வெளியில பப்ளிக்ல வந்து சொன்னதா பத்திரிகையில வந்துச்சு, என்னோட அதிகாரத்தை பறிக்கிற விஷயத்துல நான் எப்படி கையெழுத்து போடுவேன்னு இவர் சொன்னதா. இது இப்படி சொல்லியிருந்தாருன்னா அது ரொம்ப சிறுவள்ளித்தனம். இவருக்கு என்ன அதிகாரம் இருக்கு? இப்ப இது வந்து கான்ஸ்டியூஷனலி ஆளுநருக்குன்னு சில அதிகாரங்கள் உண்டு. உதாரணமா ஒவ்வொரு மாசமும் இவர் இந்த ஸ்டேட்டுடைய லா அண்ட் ஆர்டர் சுச்சுவேஷன் பத்தி ஒரு ரிப்போர்ட் அனுப்புவார், பிரசிடென்ட்டுக்கு அனுப்புவார். கவர்னருக்கு வந்து அது அவருடைய கடமை. அதே மாதிரி ஏதாவது நிர்வாகத்தில் வந்து பெரிய மிகப்பெரிய கோளாறு இருக்குன்னு சொல்லி நினைச்சாருன்னா அவர் முதல்வருக்கு கடிதம் எழுதலாம், முதல்வரை அழைத்து அதை பத்தி பேசலாம், தன்னுடைய கவலையை சொல்லலாம். அது மட்டும் இல்ல, மாநில அதிகாரிகளையே நேரடியா கவர்னர் கூப்பிட முடியும். அந்த அதிகாரம் அவருக்கு இருக்கு, சந்தேகமே இல்லாம இருக்கு அந்த அதிகாரம். இப்ப இதுல வந்து ஹவுரா மாவட்டத்தில் நான் ஆட்சியராக இருந்தபோது அங்கே பிஇ காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் ஒன்று நூறு வருஷத்துக்கு மே மேற்பட்ட கல்லூரி. இப்போ அது வந்து இதாயிருச்சு, யூனிவர்சிட்டி ஆயிருச்சு. அதுல வந்து வெளியாட்கள்லாம் உள்ள போயிட்டாங்க. உள்ள போய் அடிதடின்னு வந்து போலீஸ்காரங்க உள்ள அதுக்கப்புறம் போக வேண்டிய கட்டாயமாகி வெளியாட்கள் சில பேரும் அரெஸ்ட் ஆயிட்டாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் சில பேரும் அரெஸ்ட் ஆயிட்டாங்க. அப்போ அன்னைக்கு நான் சாயந்தரம் ஏழு எட்டு மணிக்கு வந்து பிக்ஸான்னு ஒருத்தர், பிக்ஸான்னா என்ன, professor in charge of student affairs, P I C S A, அவரும் முதல்வரும் எனக்கு ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ணி நாங்கள் இங்கே மாணவர்கள்லாம் எங்களை வந்து ஏறக்குறைய கெரோ பண்ணி வச்சிருக்க மாதிரி வச்சிருக்காங்க, நீங்க இங்கே வரணும்னு சொல்லி சொல்றாங்க அப்படின்னாங்க. உடனே நான் சரின்னு சொல்லிட்டு நான் என்னுடைய செக்யூரிட்டி கார்டை கூப்பிட்டுட்டு அங்கே போனேன். நான் போய் அங்கே வந்து அந்த மாணவர்களுக்கு அவங்க வந்து ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டிருந்தாங்க மாணவர்கள். அவங்க வந்து எப்படி எங்கள் ஆளுங்களை அரெஸ்ட் பண்ண முடியும், எங்கள் மாணவர்களை எப்படி அரெஸ்ட் பண்ண முடியும் அப்படின்னாங்க. அது தம்பி என்ன நடந்துச்சுன்னு சொல்லி பாருங்க, வெளியாட்கள் உள்ள வந்தது தப்பு. அந்த வெளியாட்கள் உள்ள வர்ற வரைக்கும் போலீஸ் வந்து உள்ள வரல. வெளியாட்கள் உள்ள வந்தோடனே இங்க லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் வந்துடும் வந்துருங்கிறதுக்காக போலீஸ் உள்ள வந்திருக்காங்க. இப்ப போலீஸ் என்ன சொல்றாங்கன்னா, மோதல் நடந்தது, ரெண்டு பக்கமுமே அடிச்சுக்கிட்டாங்கன்னு சொல்றாங்க. அதனால வந்து இந்த ரெண்டு பக்கமுமே வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. நான் எஸ்பிட்ட சொல்லியிருக்கேன், அவசரப்பட்டு மாணவர்கள் மேல வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டாம். ஏன்னா அவங்களுக்கு வந்து சார்ஜ் ஷீட் அதுன்னு சொல்லி பண்ணா அந்த அவங்களுக்கு வந்து கிராஜுவேஷன்ல டிகிரி இல்லை, வேலை இல்லைன்னு எத்தனையோ விஷயம் ஆயிரும். அதனால நல்லபடியாக இன்வெஸ்டிகேட் பண்ணுவோம்னு சொல்லி நான் எஸ்பிட்ட சொல்லியிருக்கேன். அவர் அதை ஒத்துக்கிட்டு இருக்கிறார். ஆனா நான் அரசே பண்ணக்கூடாதுன்னு சொன்னீங்கன்னா நான் எப்படி அதை ஏற்றுக்க முடியும்? உடனே சார் எங்க கூட்டத்துக்கு வந்து நாங்க முந்நூறு பேர் இருக்க இடத்துல நீங்க இது மாதிரி எங்களுக்கு ஆதரவா எதுவுமே பேசலைன்னா என்ன அர்த்தம்? நான் சொன்னேன், நான் சட்டத்துக்கு ஆதரவாக தான் பேச முடியும். அதே சமயம் உங்களுடைய வாழ்வில் வந்து எந்த இடைஞ்சலும் இருக்கக்கூடாதுங்கிற கவலையை என்னால் சொல்ல முடியும். எஸ்பி எங்கூட வந்து அதுல ஒன்னா தான் இருக்கிறாரு. இதுக்கு மேல என்ன செய்ய முடியாது. அதனால இந்த மாதிரி பிரின்சிபலை உட்கார வச்சுக்கிட்டு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் உட்கார வச்சுக்கிட்டு இருக்கு, இதெல்லாம் நீங்க கைவிட்டணும், இது சரி கிடையாது அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அவங்க வந்து சரி அஷூரன்ஸ் கொடுத்துட்டாரு, நம்ம லைஃபை ஸ்பாயில் பண்ண மாட்டாரு அப்படின்னு சொல்லி அந்த பையன் ஒரு பையன் சொல்ல ஆரம்பிச்சார். நான் சொன்னேன், பாருங்க, என் அஷூரன்ஸ் எதுனா எந்த தவறுமே செய்யாதவருடைய யாருக்கும் யாருக்குமே எந்த பாதிப்பும் இருக்காது, இதுதான் என்னுடைய அஷூரன்ஸ். நாளைக்கு வெளியிலேருந்து வந்து ஒருத்தன் ஒருத்தர் வந்து உங்க ஸ்டூடெண்ட் ஒருத்தர் மண்டையை உடைச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி இன்வெஸ்டிகேஷன்ல தெரிய வந்ததுன்னா அவர் மேல நடவடிக்கை எடுக்கக்கூடாது நீங்க சொன்னீங்கன்னா நான் அதை ஏற்றுக்க முடியாது. நான் சொல்ற வார்த்தையை சரியா புரிஞ்சுக்கணும். ஏன்னா சில சமயம் குழப்பத்துல வந்து சம்மந்தமே இல்லாதவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. அதெல்லாம் ப்ராப்பரா இன்வெஸ்டிகேட் பண்ண சொல்லியிருக்கேன். அதனால நீங்க வந்து எங்க மேல நம்பிக்கை வச்சிருக்கணும்னு சொல்லணும்னா அவங்க கலைஞ்சு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் எஸ்பி என்கிட்ட ரொம்ப கோவப்பட்டார் மறுநாள், ஏன் தனித்தனியா போனீங்க நீங்க, ஒரே ஒரு செக்யூரிட்டி கார்டை கூட்டிட்டு அங்க ஏதாவது ஆயிருந்துச்சுன்னா அதுக்கு நான் அதுக்கு பதில் சொல்லணும். என்னுடைய நல்ல நண்பர். நான் சொன்னேன், போனது எங்க போனேன், ஆன்டி சோசியலிஸ்டா போனேன், நம்ம பிள்ளைங்கிட்ட போனேன், பேசினா விளங்கிக்குவாங்க, விளங்கிக்கிட்டாங்க, அவ்வளவுதான். இது இதோட முடிஞ்சதுன்னு நினைச்சேன். அடுத்த நாள் கவர்னருடைய செக்ரட்டரி வந்து எனக்கு கடிதம் எழுதியிருந்தார், என்ன நடந்தது பிஇ காலேஜில், கவர்னர் அதை பற்றி முழு அறிக்கை வைக்க வேண்டுகிறார் அப்படின்னு. நான் டைரக்டா தான் கவர்னர் ரிப்போர்ட் அனுப்பினேன், under intimation to home secretary government of West Bengal. அவருக்கு ஒரு காப்பி அனுப்பினேன். அப்போ இதில் நான் கடைசியில் சொல்லியிருந்தேன், மாணவர்கள் வந்து நம்முடைய குழந்தைகள்ங்கிறதுனால அவங்கள வந்து ஒரு ஆன்டி சோஷியல் மாதிரி பார்க்கக்கூடாதுங்கிறது எந்த அளவுக்கு உண்மையோ அந்த அளவுக்கு உணர்ச்சி வசப்பட்டு அவங்க ஆன்டி சோஷியல் ஆக்டிவிட்டிஸ் ஏதாவது பண்ணாங்கன்னா அதை கண்டிக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் மாவட்ட ஆட்சிக்கு இருக்கு அப்படிங்கிறத வந்து அவங்களுக்கு உணர்த்திட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிருந்தேன் நான். I got appreciation from governor. அந்நேரம் வந்து அவர் வந்து சொன்னார், நல்ல தைரியமாக போயிருக்காரு கலெக்டர் வந்து. ஆனால் இது முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, governor has a right to call the officers. செக்ரட்டேரியட்ல உள்ள செக்ரட்டரி வந்து கவர்னர் ஃபைல் எடுத்துட்டு வான்னு சொல்ல முடியும். இது எதை செஞ்சாலும் யாரும் எந்த அப்ஜெக்ஷனும் சொல்ல போறது இல்லை. ஸ்டாலின் முதல் வந்து எந்த அப்ஜெக்ஷன் சொல்ல போறது இல்லை.
But he should never come in the public. வரக்கூடாது, பப்ளிக் ஸ்டேட்மெண்ட் கொடுக்க கூடாது. கொடுத்துக்கிட்டே இருக்காரு. கீழே வெண்மணிக்கு போறாரு, போய் அங்க கம்யூனிஸ்ட் கட்சிகளை தாக்குறாரு. கம்யூனிஸ்ட் வந்ததுனால தான் நாடே நாசமா போச்சுன்னு கார்ல் மார்க்ஸ் தாக்குறாரு. ஜியு போப்பு அலெக்சாண்டர் வந்து இந்த நாட்டுடைய சனாதன தர்மத்தையே குலைச்சு விட்டாங்க, பொய் பொய்யா சொல்லிட்டாங்கன்னு சொல்லி இங்க திராவிட மொழின்னு சொல்லி ஒரு அற்புதமான ஒரு ஆய்வு நூலை கொடுத்தவரை பிடிச்சி தாக்குறாரு. இவருக்கு தோப்பாவை பத்தி யாரும் சொல்லிக் கொடுக்கல. தோ பரமசிவம் இருந்தாரு, அவர் வந்து இது வந்து அழகர் கோயில் வந்து சமண கோயில்னு சொல்லி ஆதாரபூர்வமா நிரூபிச்சாரு. அவரை பத்தி சொல்லியிருந்தா தோப்பாவையும் அட்டாக் பண்ணியிருப்பார், அவ்வளவுதான்.
ம் கீழ்வெண்மணியில் இவர் வந்து கோபாலகிருஷ்ண நாயுடுக்கு எதிராக இருக்கிறாரு. நில உடைமைக்கு பண்ணையார் எதிரான மனநிலை கொண்டவர் தான் ஆர்எஸ்எஸ் மைண்ட் செட்டு, அப்படி தானே? நில உடைமை சிந்தனைக்கு எதிரானது தானே இவங்க கருத்தியல். இவங்களுடைய கருத்தியலுங்கிறது நில உடைமைக்கு எதிரானதா Rn Ravi கருத்தியல்?
அப்படின்னு சொன்னாங்கன்னா இவங்க கருத்தியல் கம்யூனிசத்தோட ஒத்துத்தானே போகணும். அவங்கள எதுக்கு தாக்குறாங்க?
ஆ அதான் சொல்றேன். என்ன தத்துவாக என்ன பிரச்சனை? இவங்கெல்லாம் கூலி உயர்வுக்கு ஆதரவானவங்களா, முதலாளிகளுக்கு ஆதரவானவங்களா? இவங்க யாரு? இவங்க எதுக்கு கீழ்வெண்மணிக்கு போய் கம்யூனிஸ்டுகளை போய் தாக்குறாரு? அங்கே தான் ஒரு தியாகியை போய் பார்த்தாருங்கிறாங்க கீழ்வெண்மையில் போய். அதனால் இவங்க இதே புரிய மாட்டேங்குது. நீங்கள் சொல்கிற மாதிரி என்ன கான்செப்ட் அவர் செயல்படுறாருன்னு. சட்டமன்றத்துக்கு வரமாட்டேங்கிறாரு, உரை வாசிக்க மாட்டேங்கிறாரு, ஆனால் கீழ்வெண்மணிக்கு போகிறாரு. அதனால் இது என்ன கான்செப்ட்னு தெரியல. இந்த நேரத்தில் நமது
இவர் வந்து இவர் உரை வாசிக்கல. ஆனா சட்டமன்ற அவை தலைவர் வந்து முழுசா தமிழ் டிரான்ஸ்லேஷனை வாசிக்கும் போது உட்காந்து கேட்டுக்கிட்டு இருந்திருக்கிறாரு. அப்புறம் இன்னொன்னு என்னன்னா, நான் வரும்போது தேசிய கீதம் பாட சொன்னேன், பாட மாட்டேங்கிறாங்க. இது வந்து இன்னொரு சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு. தமிழக அரசுடைய மரபு, சட்டமன்றத்துடைய மரபு. நான் எத்தனையோ தமிழ்நாடு கவர்மெண்ட் ஃபங்க்ஷனுக்கு போயிருக்கேன். முதல்ல தமிழ் தாய் வாழ்த்து பாடுவாங்க, அதுக்கப்புறம் வந்து முடிவு முடிவு சமயத்துல வந்து தேசிய கீதம் பாடுவாங்க. மற்ற மாநிலங்கள்ல எல்லாம் மொழி வாழ்த்து கிடையாது, முடியும் போது தேசிய கீதம் பாடுவாங்க. இங்க வந்து கலைஞர் அதை இன்ட்ரடியூஸ் பண்ணாரு. என்ன தவறு இருக்கு? இப்ப தமிழுக்கு வந்து எப்படிப்பட்ட பெருமை இருக்கு? நம்ம மட்டுமா பேசுவோம்? இன்னிசை அணிந்த பொன்னிளஞ்செல்வி இனிமையே தன் பெயரானாள், மண்ணுலகெல்லாம் வணங்கடத்தக்க பொதுமறை அருளிய வாணி, பன்மொழிக்குயர்ந்த தொன்மொழி அரசி, பரமனின் வரம் பெற்ற புதல்வி, தன்னிகரற்ற தமிழ் எனும் அமுத தாய் மலரடி படிந்துயோம்னு நம்முடைய புலவர்கள் பாடலையா? கன்னி தமிழ் மொழியே, கலையுலகம் எதிர முரசெழு ஒலியே, குருமுனி அருள் தமிழ் குமரி என் தாயே, குரல்மறையால் உலக ஆள்பவள் நீயே, கொடுமையாவும் நீங்க சார்ந்த குணங்கள் யாவும் ஓங்க வா அப்படின்னு சொல்லி நம்ம புலவர்கள் பாடலையா? நம்முடைய மொழியை பற்றி நம்ம மேன்மையா நினைக்கிறதுக்கு எல்லா காரணங்களும் இருக்கே. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தொல்காப்பியர் வந்து இலக்கணம் எழுதினார். தமிழ் மொழியை பத்தி இலக்கணம் எழுதினாரு. அவர் தமிழரை பத்தி இலக்கணம் எழுதினார், தமிழ் மொழியை பத்தி மட்டும் இல்லை. நிலம், தீ, நீர்வழி, விசும்போடைந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின்னு பஞ்சபூதங்களால் ஆனது உலகம்னு கிரேக்க தத்துவ ஞானிகள் சொல்லிக்கிட்டு இருந்த அதே நேரத்துல தமிழ்நாட்டுல அதே சிந்தனை இருந்தது, சொன்னாங்க. இப்படி எத்தனை விஷயம் இருக்கு. ஏன் தமிழ் வாழ்த்து பாடினா ஏன் சில பேருக்கு வந்து உடம்பு எரியுது? ஐஐடியில் தமிழ் வாழ்த்து பாட மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ஊர்ல தான் இருக்கீங்க.
கர்நாடகத்துல இருந்து எப்படிப்பட்ட கன்னட மொழி உணர்வு இருக்கு தெரியுமா? இங்க வந்து பாக்குறவங்களுக்கு தான் தெரியும். ராஜ்யோத்சவத்துக்கு வந்து கன்னட நாட்டுக்குன்னு சொல்லிட்டு அவங்க தனியா ஒரு கொடி வச்சிருக்காங்க கன்னட மாநிலத்துக்குன்னு.
ஆமா.
அதுல எந்த தவறும் கிடையாது. ஏன் டிஜிபிக்கு தனி கொடி உண்டு தமிழ்நாட்டுல, பல பேருக்கு தெரியாது இது. இதை விடுங்க, நான் கமிஷனர் ஜல்பைகுரியா இருக்கும்போது கமிஷனர் ஜல்பைகுரிக்குன்னு ஒரு கொடி உண்டு. ஏன்னா அந்த பதவிக்கு தகுந்தபடி அந்த அவ தன்னுடைய மா தன்னுடைய மாவட்டத்தை விட்டு வெளியில போகும்போது அந்த கொடி வந்து அவருடைய இதுல வந்து கார்ல வந்து பொருத்தப்படும். இதுல எல்லாம் இதுல எந்த விதமான கௌரவ பிரச்சனையும் வர்றதுக்கு காரணமே கிடையாது. ஏன் தேசிய கொடியை யாராவது வந்து அவமரியாதை பண்ணிட்டாங்களா? பாரதியார் கரெக்டா சொன்னாரு, நம்ம எப்படிப்பட்டவங்க, நம்முடைய ப்ரையாரிட்டி என்ன, ரொம்ப கரெக்டா சொன்னாரு. வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு, என் மொழி என் இனம் என் நாடு, எல்லாத்துலயும் தானே பெருமைப்படுறோம்.
அப்பாவு அதான் சொல்லியிருக்காராமே, சாவர்கர் வழிவந்தவர்களுக்கு நாங்கள் ஒருபோதும் சளைத்தவர்கள் இல்லை, ஒருபோதும் குறைந்தவர்கள் இல்லைன்னு சபாநாயகரே சொல்லியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி க ஃபுல்லாக சமூக வலைதளங்களில் பெரிய லெவலில் அது மீம்ஸ் ஆகி.
கிளாஷ் ஆஃப் டூ ஐடியாலஜிஸுங்க, ரெண்டு மாறுபட்ட கொள்கைகள். அதனால வந்து இந்த போராட்டம் தொடரும். நான் ரொம்ப நாளைக்கு முன்னாடியே ஒரு சொல்லியிருக்கேன், நம்ம மீட்டிங் மீட்டிங்ல தான் ஒரு ஒரு இதில் சொன்னேன், ஒரு விவாதத்தில் சொன்னேன். இது பிஜேபி வர்றது இருக்கட்டும், வராமல் போறது இருக்கட்டும், அங்க உள்ள அதிகார வர்க்கம் ஒன்று இருக்கே, அது கூட ஒன்றிய அரசுடைய அதிகார வர்க்கத்துக்கு கூட தமிழ்நாட்டுக்கு வந்து எப்பயுமே வரப்பு போராட்டம் உண்டு, வரப்பு தகராறு உண்டு எப்பயுமே. அது காங்கிரஸ் இருந்தாலும் இருக்கும், இவங்க இருந்தாலும் இருக்கும். இவங்ககிட்ட ஒரு வித்தியாசம் என்னன்னா, இந்த ஒரு நாடு ஒரு மொழி ஒரு தேர்தல்னு ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது காங்கிரஸ் பண்ணல, அதுதான் வித்தியாசம். மற்றபடி இவங்க வந்து நாங்கள் த தன்னாட்சி கேட்கின்றோம், தனியாட்சி கேட்கவில்லைன்னு சொல்லி ஒரு கலைஞர் சொன்னாரு.
ம்.
ரொம்ப அழகா சொன்னாரு. We want autonomy in number of issues, we don't want independence அப்படின்னு சொல்லி ரொம்ப கரெக்டா சொன்னாரு. அதுல என்ன தப்பு இருக்கு? இன்னைக்கு உணர்றாங்க. ராஜமன்னார் கமிட்டி ரிப்போர்ட் அன்னைக்கு கான்ஸ்டியூட் பண்ணாரு ஒரு மனிதர், அவர் எப்படிப்பட்ட தீர்க்கதரிசியா இருந்திருக்கிறாரு அப்படின்னு இன்னைக்கு உணர்றாங்க. நம்ம இல்ல, கர்நாடகமும் மகாராஷ்டிரமும் பெங்காலும் இன்னைக்கு உணர்றாங்க அன்னைக்கு பண்ணதை. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு பாருங்க, இன்னும் பத்தாண்டுகள் கழிச்சு பாருங்க, Rajamannar committee report will be quoted and quoted and quoted again and again and again, சந்தேகமே இல்லாம. ஏன்னா இந்தியாவுக்கு தேவை ராஜமன்னார் கமிட்டி ரிப்போர்ட். மாநிலங்களின் வளர்ச்சியினால் தான் ஒருங்கிணைந்த இந்தியாவின் வளர்ச்சி நடைபெற முடியும். அதே வந்து இந்த கவர்னர் புரியல. ஒரு தடவை சொல்ற மாநிலங்கள் வளர்ந்தா பத்தாது, அதுல என்ன இருக்கு, இந்தியாவில வளரணும்னாரு. ஆனா மாநிலங்கள் வளராம இந்தியா எப்படி வளரும்? இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கணுமா? அவருக்கு ஸ்பீச் ரைட்டர் சரியில்லை.
அது மட்டும்
யாரோ ஸ்பீச் ரைட்டர் வந்து அவர் பேரை கெடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம். <laughs> ஏன்னா அவர் கம்பராமாயணம், வள்ளலார், திருக்குறள், ஜியு போப் இதையெல்லாம் யாரோ யாரோ ஒருத்தர் தான் சொல்லி தந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன் இப்படி தப்பு தப்பாக இவரை சொல்லி தராங்கிறத தெரியல. ஏன்னா அவருக்கு டைரெக்டாக கால்டுவெல், ஜியு போப், திருக்குறள், திருக்குறள் சனாதன ஒப்பீடு இதெல்லாம் அவர் இந்த குறுகிய காலத்தில் படிச்சிருப்பாரான்னு தெரியல. ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களே திருக்குறள் முழுவதும் ஒப்பாய்வு செய்து சனாதனத்தோடு ஒப்பாய்வு செய்து பேசுகிற அளவுக்கு அறிஞர்கள் தமிழ்நாட்டிலேயே குறைவு தானே, தமிழர்கள்லேயே. ஆனால் இவர் பாவம் பீகார்லேருந்து வந்து அதுக்குள்ளேயும் அவ்வளோ பெரிய ஆய்வு இவர் செஞ்சிருக்காருங்கிறப்ப ஆச்சரியமாக தான் இருக்குது.
இல்ல, அது ஆய்வு மற்றவங்க செஞ்சதை படிக்கிறதுல வந்து தவறு இல்லை. ஆனா இப்ப செஞ்சு கொடுக்குறவங்க யாருங்கிறத பத்தி எங்களுக்கு வந்து ஐஏஎஸ்ல ஐபிஎஸ்ல என்ன சொல்லி தர்றாங்க? We don't work, we get the work done. நாங்கள் வேலை செய்வதில்லை, வேலையை திறமையாக வாங்க தெரிந்தவர்களாக இருக்க வேண்டும். ஏன்னா ஒரு மாவட்டத்தை ஆட்சி புரியும் போது, ஒரு மாவட்டத்துடைய நிர்வாகத்தில் இருக்கும்போது மாவட்டத்தில் உள்ள எல்லா வேலையும் என்னால் செய்ய செய்ய முடியுமா? Physically it is impossible. ஆனா மாவட்டத்துல கவர்மெண்ட் சர்வெண்டா இருக்க அத்தனை பேர்ட்ட வந்து வேலை வாங்க தெரியணும். அதே மாதிரி இவருக்கு யாராவது ஸ்பீச் ரைட்டர் இருந்தாங்கன்னா சரியான ஆளுங்களான்னு சொல்லி தரம் பார்க்க தெரியணும். அது ரொம்ப முக்கியம். இவர் பேரை கெடுக்கிற மாதிரி அவங்களாம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன் நான். ஸோ இவர் வள்ளலார் வந்து சனாதனவாதின்னு சொல்லிட்டாரு. ஒருத்தரை மட்டும் தான் பாக்கி வச்சிருக்காங்க, பெரியார் ஒருத்தரை தான் பாக்கி வச்சிருக்காங்க.
பெரியார் மட்டும் மற்ற எல்லாரையும் தன்மையப்படுத்திட்டாங்க. மற்ற எல்லாரையும்
என்னைக்கு அவருக்கு காவி சட்டை போட போறாங்களோ தெரியல.
பார்ப்போம் இவர்களுடைய காவிய அரசியல், இந்துத்துவ அரசியலை சட்டமன்றத்திற்குள் ஒரு ஆளுநர் செயல்படுத்த விரும்புகிறார். தன நீங்கள் சொன்ன மாதிரி ஐடியாலஜிக்கலாக எதிர்ப்பு இருக்குது, திராவிட மாடல், ஆரிய மாடல், இந்துத்துவ மாடல்னு எதிர்ப்பு இருக்குது. அது அரசியல் தளத்தில் சண்டையிடலாம். நீங்கள் சொன்ன மாதிரி அண்ணாமலையை வச்சு என்ன வேணாலும் பேசலாம். நீங்கள் அண்ணாமலைக்கு அந்த உரிமை உண்டு. ஏன்னா அவங்க அவங்க அரசியல் கட்சியை பரப்ப தான் அவர் வந்திருக்காரு. ஆனால் ஆளுநர் என்று ஒரு கான்ஸ்டியூஷன் ஹெட்டாக இருப்பவர் இப்படி ஒரு ஒரு கருத்தியலுக்கு சொந்தக்காரராகவும் கட்சிக்கு ஆளாகவும் இருப்பதுங்கிறது ரொம்ப வேதனை அளிக்கக்கூடியதாக இருக்குது. ஆனால் இவங்க வந்து அதை பற்றி எந்த கவலையும் ப படுற மாதிரி தெரியல. தமிழ்நாடு, கேரளா, வெஸ்ட் பெங்கால் எங்கேயுமே அவங்க அந்த அளவுக்கு கவலைப்படுற மாதிரி தெரியல. கர்நாடகாவில் ஏதோ கொஞ்சம் சிக்கல் இல்லாமல் போகிற மாதிரி எனக்கு தெரியுது. ஒருவேளை கர்நாடக நிலவரம் எனக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். கர்நாடகாவில் ஆளுநர் பெரிய லெவலில் பிரச்சனை பண்ண மாதிரி எனக்கு தெரியல. மேபி அடுத்து அடுத்து அவங்க
அவர் தான் திருக்குறளை சரியா படிச்சவர்னு நினைக்கிறேன். கர்நாடகா மா ஆளுநர் தான் கொக்கொக்க கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தொக்க சீர்த்த விடத்து நினைச்சுக்கிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன் நான்.
ம் ம்
அதனால
அதனால் போய்கிட்டு இருக்கு. பார்ப்போம். நீங்கள் சொன்ன மாதிரி ஆளுநருக்கென்று ஒரு இந்துத்துவ கருத்து இருக்குது, திராவிட எதிர்ப்பு கருத்து இருக்குன்னா அவர் இந்த மாநிலத்தில் இருக்க பிடிக்கலன்னா அவர் அழகாக சொல்லிட்டு இந்த மாநிலத்தை விட்டு வெளியேறலாம். எனக்கு பிடிக்கல, வேக வேகமாக சட்டமன்றத்தை விட்டு வெளியேறதுக்கு தமிழ்நாட்டை விட்டு அவர் வெளியேறலாம். தமிழ்நாட்டு மக்கள் ஃபுல்லாக get out Ravi, get out ரவின்னு ஒவ்வொரு முறை Twitter லையும் சமூக வலைதளங்களையும் பதிஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் இவரும் அதே மாதிரி தொடர்ச்சியாக தமிழர்கள் மீதான எதிர்ப்பை காமிச்சிக்கிட்டே இருக்கிறாரு. பார்ப்போம் இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல.
இல்ல, ஆனா மாநில முதல்வர் அதை சொல்லலை. மாநில முதல்வர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தயவுசெய்து இவரை கண்டினியூ பண்ண விடுங்க, இல்ல தயவுசெய்து இவரை கண்டினியூ பண்ண விடுங்க, இவர் கண்டினியூ பண்ண பண்ணதான் எங்களுக்கு வந்து மக்கள் ஆதரவு இன்னும் பெருகிக்கிட்டே போகும்னு அவர் சொல்லியிருக்காரு.
அவர் சொல்லலை. ஆமா ஆமா, எங்க எங்க எங்களுக்கான தேர்தல் பிரச்சாரத்தை அவர் தான் செய்யறாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னார் அவர்.
அவரே பண்ற
அதனால் இவர் ரவியை தயவுசெய்து மாற்றிடாதீங்க, எங்காலும் அவர் எங்களுக்காக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை பதிவு செய்கிறாரு. இப்படியெல்லாம் சொல்வது என்ன மாதிரியான அரசியல் என்பது ஆளுநருக்கு கன்வே ஆகுதான்னு தெரியல. முதலமைச்சர் இவ்வளோ மறைமுகமாக சொல்கிறாரே, அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு அவருக்கு புரியுதான்னு தெரியல. பார்ப்போம். அவர் இப்படி வஞ்ச புகழ்ச்சி பண்ணுறாரேன்னு கூட அவருக்கு புரியுதா என்னன்னு தெரியல. பார்ப்போம். இந்த நிலை தொடர்ச்சியாக ஒரு மாநில சுயாட்சியை முடக்குகிற, ஒரு மாநில நலனை முடக்குகிற, ஒரு மாநில அரசை அவமானப்படுத்தும் விதமாக தொடர்ச்சியாக அவர் செயல்படுகிறார் என்பது தமிழ்நாட்டில் உள்ள மூத்த பத்திரிகையாளர்கள், அரசியல் திறனாய்வாளர்களின் கருத்தாக இருக்குது. எடிட்டோரியல் பேஜில் தொடர்ந்து எழுதுகிறாங்க ரவியை பற்றி. ஆனாலும் தொடர்ச்சியாக அவர் அப்படி தான் நடந்துக்கிறாரு. இதை எப்படி புரிஞ்சுக்கணும், சட்ட ரீதியாக எப்படி, மரபு ரீதியாக எப்படிங்கிறத உங்களுடைய பார்வையில், உங்களுடைய நிர்வாக அனுபவங்கள்லேருந்து ரொம்ப விரிவாக எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
வணக்கம் ஜீவா, வணக்கம்.